அரசியலுங்கிறது டீ கடையில இருந்தால் ஃபஸ்ட் ஆரம்பிச்சு தான் சொல்லுவாங்க எல்லாருமே. நம்ம பார்த்த பெரியவங்க எல்லாமே சொல்லுவாங்க, நாமளுமே அதை பார்த்துருக்கோம். ஒரு நியூஸ் பேப்பர் படிக்கிறதுலேருந்து ஆரம்பித்து அரசியல் எங்கே ஆரம்பிக்குதுன்னா ஒரு டீ கடையில் ஆரம்பிக்குது. இப்போ அதே மாதிரி ஒரு டீ கடையில் வெறும் பேப்பர், நியூஸ் பேப்பர் இல்லாமல் இங்கே நம்ம புத்தகத்தை வச்சுருக்கோம்.
காஃபி சாப்பிட வந்த நான் ஒரு கட்டத்தில் வந்து புக்குக்காகவே வர மாதிரி அந்த மாதிரி சேஞ்ச் ஆச்சு.
இந்த கடையோடைய உரிமையாளரை பொறுத்து தான் அவர் அரசியலில் ஈடுபாடு அதிகமாக இருந்திருக்கு. அதுவும் இல்லாமல் அது மக்களுக்கானதாக இருக்குது அந்த அரசியல்.
இல்லை, எல்லா மக்களையுமே அரசியல் படுத்தணுன்றது மட்டும்தான் நோக்கம், வேற எந்த பெரிய நோக்கமும் இல்லை. அரசியல் படுத்தணும், அரசியல் இல்லாமல் இங்கே எதுவுமே இயங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நாம சொல்லலாம் அரசியல் இல்லைன்ட்டு, அரசியல் நம்மை விட்டு விலகி போனாலும் அரசியல் நம்மை சார்ந்து தான் செயல்படும்.
அரசியல் நிறைய எடுக்கிற இடம், நிறைய நடக்கிற இடம் பார்த்தீங்கன்னா டீ கடை பெஞ்சு தான் ஆக்சுவலாக. அங்கதான் நிறைய அரசியல் நடக்கும். ஸோ அந்த மாதிரி இங்கே மட்டும் நிறைய அரசியல் நடந்திருக்கு.
இந்த பத்திரிகையும் தேநீரும் தனித்தனியாக ஆயிடுச்சு. அப்போ டீ கடை போகிறது பேப்பர் படிக்கிறதுக்காக தான் டீ கடைக்கு போவாங்க. 5 வகையான பேப்பர் இருக்கும். தினத்தந்தி, என்னென்ன பேப்பர், அதாவது லெஃப்ட் ரைட்டுலாம் கிடையாது, எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிறது தான் அறிவு. ஒரு பக்கம் மட்டும் நின்று இதுதான் சரின்னு சொல்றது கிடையாது. அந்த எதிர்த்தரப்பு விஷயங்களும் பண்ணல. அதை வந்து நீங்கள் ஜனரஞ்சகமான பேப்பரில் தான் கற்றுக்க முடியும். அது எங்கேருந்து தூங்குதுன்னா தேநீர்லேருந்து போகணும். அப்போ தேநீர்லேருந்து, தேநீர் கடையிலேருந்து தான் உங்களுக்கு வாசிக்கும் தன்மை உருவாகுது. இது ரெண்டுமே இப்போ நம்ம விலகி போயிடுச்சு. ஏன்னா இது கார்பரேட் மயமாக்கப்பட்டாங்க. காஃபியெல்லாம் cafe, டீ ஷாப் அந்த மாதிரிலாம் வச்சுட்டாங்க. சரி, அப்படி ஒரு கார்பரேட் மயமாக்கப்பட்ட இடத்துல பழந்தன்மையோட ஒரு பேப்பர் வச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு திட்டமிடும் போது தான் நம்ம இந்த நூலகத்துக்கு உள்ளே கொண்டு வரோம். அப்போ தான் தேநீரும் வாசிப்புன்றது வருது. அது பல இடத்துல பயனாகவும் இருக்குது.
லைப்ரரி அட்டாச்சாக இருக்கிற ஒரு டீ கடை. ஸோ டீ கடைனாலே ஜஸ்ட் என்னன்னா ஒரு என்டர்டைன் பண்ணுவோம், போவோம், ஃபன்னாக இருப்போம், ரொம்ப ஜாலியாக அரட்டை அடிச்சுட்டு இருப்போம், அப்படிதான் நம்ம மோஸ்ட்லி இருப்போம். ஆனால் இந்த டீ கடை பார்த்தீங்கன்னா அதுவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த டீ கடையில் வந்து புத்தகங்கள் வந்து நிறைய இருக்கிறதுனால ஸோ அறிவு சார்ந்த விஷயங்கள் நிறைய இங்கே டிஸ்கஸ் பண்ணப்படுது.
தமிழ்நாடு அரசியல் வந்து இந்திய அரசியல்லேருந்தே ஒரு தனிப்பட்ட அரசியலை கொண்டது தான் தமிழ்நாடு அரசியல். நீங்கள் பார்க்கலாம், இந்தியா ஃபுல்லாக ஒரு விஷயம் நடக்கும். பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாக கலவரம், தமிழ்நாட்டில் கலவரத்தோட தன்மை கம்மி. அப்போது அதே மாதிரி காந்தி படுகொலை போய் பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாக கலவரம், தமிழ்நாட்டில் நடக்கல. அப்போது ஒரு இஸ்லாமியர் பேரை சொல்லி தான் காந்தியை சுட்டுட்டாங்கன்னு சொல்லும்போது அந்த ஒட்டுமொத்த கோபமும் இஸ்லாமியர் பக்கம் திரும்புது. ஆனால் தமிழ்நாட்டில் அது திரும்பலை. ஏன்னு கேட்டால் periyar ஒரு பேட்டி கொடுக்குறாரு வானொலியில், அதை வந்து ஒரு இஸ்லாமியர் பண்ணல, அதனால் யாரும் கலவரம் பண்ணாங்க. அப்படி ஒரு பண்பட்ட பூமி இது. ஆனால் இந்த பண்பட்ட அரசியல் எங்கேருந்து துவங்குதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு டீ கடையிலையும் பார்பர் ஷாப்லையும் மட்டும்தான் நம்மளோட தமிழ்நாடு அரசியல் மிகப்பெரிய அளவில் பேசப்படுது. நீங்கள் இருக்கிற இளைஞர்கள் ஒரு 50 வயசு இருக்கிறவங்கள, 40 வயசு இருக்கிறவங்களெல்லாம் நீங்கள் போய் கேட்டிங்கன்னா அவங்க அரசியல் எங்கே கற்றுக்கினாங்கன்னு பார்த்தீங்கன்னா கூடுமான வரைக்கும் பார்த்தீங்கன்னா பார்பர் ஷாப்லேயோ இல்லை டீ கடையிலையோ தான் கற்றுனுப்பாங்க. எங்கள் அப்பா ஒரு இடத்துல ரெகுலராக முடி வெட்ட விட்டு போவார் அவர். நான் அங்கே தான் போய் முடி வெட்டுவேன். அப்பா வந்து காசு கொடுத்துப்பாருன்றதால நம்ம அங்கே போய் வெட்டுவோம். அவங்க நம்மளை அரசியல் படுத்துவாங்க, சும்மாலாம் முடி வெட்டி அனுப்ப மாட்டாங்க. பேசுவாங்க, என்னென்ன தெரியும் உனக்கு, யார் முதலமைச்சர், யார் நம்ம ஏரியா எம்எல்ஏ, நம்ம ஏரியா எம்பி யார், இதெல்லாம் கேள்வி கேட்பாங்க. அது அவருக்கு தேவையில்லாத வேலை. ஆனால் நம்ம அடிப்படையில் வந்து நம்மளோட மைண்டில் வந்து அந்த அரசியலை கொண்டு வரணும்னு பேசுவாங்க அவங்க.
பெரும்பாலும் இங்கே வர்றதுன்னா தோழர்கள் நம்ம எப்படி கூப்பிட்டுக்கிறோமோ அவங்க எல்லாம் தான் இங்கே வந்து நிறைய புத்தகம் படிக்கிறாங்க. ஆனால் அதை சார்ந்து மக்களுக்கு இதில் அதிகமான ஆர்வம் இருக்கணும்.
தோழர்ன்றது வந்து நம்ம காம்ரேடுன்ற ரஷ்ய புரட்சியாளர்களோட வார்த்தைகள்லேருந்து தான் இந்தியாவுக்கு அறிமுகமாகுது. அதை வந்து தமிழ்நாட்டுக்கு அறிமுகப்படுத்தினவர் வந்து தந்தை periyar.
பெரியாரே மணியம்மையை வந்து தோழர் தான் கூப்பிட்டுருக்காரு.
அவர் தான் முதல் முதல்ல விடுதலையில் வந்து குடியரசுல வந்து எழுதுறாரு, இனிமேல் நம்ம எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் தோழர்னு கூப்பிடணுன்றார். அதுக்கு ஏன் காரணம்னு சொல்றாருன்னா, தோழனம் வந்து தோழர்ன்ற வார்த்தை வந்து ஒரு பாலினம் மறுக்கப்பட்ட வார்த்தை. அது ஆணையும் குறிக்காது, பெண்ணையும் குறிக்காது. இப்போ சில பேர் திடீர்னு தோழின்றாங்க, தோழர் தோழி அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்படி கிடையாது. தோழர்னா எல்லாரையுமே குறிக்கும், அவங்களுக்கு பாலினமே கிடையாது. அது வந்து திருநம்பிகளை குறிக்கும், திருநங்கைகளை குறிக்கும், எல்லாரையுமே குறிக்கும். நீயும் நானும் சமம்ன்றதை சொல்றதுக்கு இதை விட உயர்ந்த வார்த்தை உலகத்துல கிடையாது.
மார்க்சியம் சார்ந்த தோழர்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா அம்பேத்கரியம் ஃபாலோ பண்ற தோழர்கள், பெரியாரியம், இது மாதிரி மூணுத்தையும் ஃபாலோ பண்ற நிறைய தோழர்கள் வந்து இது மட்டும் இல்லாமல் நிறைய நிறைய ஐடியாலஜி சார்ந்த நிறைய மக்கள் இங்கே வருவாங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் நிறைய பண்ணுவாங்க. ஸோ ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா அவங்களோட என்ன சொல்றது, அவங்க சைட்ல இருந்து இருக்கிற ஒரு கருத்துக்களை வைப்பாங்க. அது நம்மளுக்கு சரிப்பட்டு வரன்ற நேரத்தில் நம்ம பேசுவோம், இல்லை நம்ம எதிர்க்கிற நேரத்தில் நம்ம எதிர்த்து நம்ம அந்த டிஸ்கஷன் நிறைய போவோம். இங்கெல்லாம் நான் பார்த்துருக்கேன்.
இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 10 பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாரையும் ஒரு ஒரு தடவை தனித்தனியாக நான் இங்கே கூட்டு வருவோம். அப்போ கூட்டு வரும்போது அவங்க ஒவ்வொருத்தவங்க வெவ்வேறு இடத்துல இருந்து வந்து இங்கே வந்து இருப்பாங்கல்ல. அப்போ வந்து எல்லாருக்கும் வெவ்வேறு ஐடியாலஜி இருக்கும். எல்லாரும் வந்து ஒரு இடத்துல மிங்கிலாகி ஒரு டிஸ்கஷனாக அது போகும்போது என்னோட ஐடியாலஜி அந்த இடத்துல நமக்கு தெரியாத பல விஷயங்கள் அங்கே டிஸ்கஷனுக்கு வரும்.
லெஃப்ட் ரைட் மாதிரி ரைட் மக்களும் நிறைய பேர் வருவாங்க. ஆனால் என்ன சொல்றது, அவங்க வந்து சம்டைம்ஸ் நம்ம என்னதான் நம்ம அவங்ககிட்ட போயிட்டு நம்ம கருத்துக்களை முன் வச்சாலுமே அவங்க ஒரு இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. இதுதான் நான் ஃபாலோ பண்ற ஐடியாலஜி இதுதான், ஸோ இதுலேருந்து நான் வெளியே வர மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஐடியா இருப்பாங்க. பட் இருந்தாலும் நம்ம வந்து எளிய வழியில அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறதா நம்ம வழி தவிர அவங்கள மாற்றி அவங்கள கன்வெர்ட் பண்ணி அவங்கள கொண்டு போயிட்டு இதில் வந்து இழுக்கிற அளவுக்குலாம் நாங்கள் டிஸ்கஷன் போகவே மாட்டோம். இங்கே ஓகே, நீங்கள் ரைட்டாக இருக்கீங்களா, நீங்கள் ரைட்டில் இருக்கீங்களா, நாங்கள் லெஃப்டில் இருக்கோமா, உங்களுக்கான ஜஸ்டிஃபிகேஷன் நாங்கள் நிறைய இடத்துல கொடுப்போம், அக்செப்ட் பண்ணுற இடத்துல இருந்தா நீ அக்செப்ட் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி நாங்கள் கொடுத்து போகிறோம்.
நம்ம ஒரு புத்தகத்தை பற்றி இதுதான் கரெக்டுன்னு சொல்ல முடியாது, இன்னொரு புத்தகத்தை படி இதுதான் கரெக்ட் அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்கள் ஒரு ஒரு புத்தகத்தை படிக்கும்போதே உங்கள் சிந்தனைகள் அதையெல்லாம் கோர்வையாக சேர்த்து எது வந்து நம்ம வாழ்வியல் கனெக்ட் ஆகுதோ அதை தான் அது கரெக்டாக கொண்டு போகும்.
இப்போ நான் முஸ்லீம், நான் வந்து குரானையும் ஓதியிருக்கேன், இப்போ பைபிளும் கொஞ்சம் படிச்சிருக்கேன், மனு தர்மமும் தெரியும். அது இது நிறையா விஷயங்கள் நம்ம படிக்கும்போது தான் இதில் கரெக்டாக சொல்லியிருக்கானா, இதில் தப்பாக சொல்லியிருக்கானா, இதில் எந்த இடத்துல எந்த மிஸ்டேக் நடந்திருக்குது அப்படின்னு நம்ம ஒரு தீர்வு கொண்டு வர முடியும். அதுலேயுமே நம்ம வந்து அதை பற்றி புத்தகத்தை பற்றி பேசணும். முதல்ல நம்ம வெறுமனே படிச்சுட்டு நம்ம வந்து இந்த ஏட்டு சுரக்காய் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டுக்கு வந்துடக்கூடாது. நம்ம வந்து படிச்சுட்டு வந்து அதை வந்து ஒரு டிஸ்கஷனுக்கு கொண்டு வரும்போது தான் அவங்களுக்கு அதை படிச்சதுல வேற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கும், எனக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கும், அது மூணாவது ஆளுக்கு வேற ஒன்றா இருக்கும். அப்போ வந்து அது ஒரு நல்ல டிஸ்கஷனாக வந்து அதுக்கு நமக்கு அப்பதான் தெளிவே கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
நீங்கள் ஒரு மனுதை பற்றி நீங்கள் படிக்கலாம், படிக்கக்கூடாதுலாம் இல்லை, நீங்கள் அதையும் படிச்சிருங்க. அப்போ அதுக்கு அப்போஸாக யாரோ ஒருத்தவங்க சொல்கிறாங்க ஒன்று, நீங்கள் அதையும் படிங்க.
நீங்கள் படிக்கும்போது உங்கள் சிந்தனை ஒன்று கண்டிப்பாக சொல்லும். அந்த சிந்தனை உங்கள் வாழ்வியலோட கனெக்ட் ஆகும். இது என்ன சொல்லுது, இது என்ன சொல்லுது, இதோட அடிப்படையாக என்ன சொல்லுது, இதோட அடிப்படை என்ன சொல்லுது, மக்களுடைய தேவை எது சொல்லுது.
நம்ம வந்து இஸ்லாத்துலேயோ எல்லாத்துலேயும் முக்கியமாக சொல்றது என்னன்னா, இந்துத்துவம் இல்லாமல் மற்ற எல்லாத்துலேயும் சொல்றது என்னன்னா ஈக்குவாலிட்டி. அந்த ஈக்குவாலிட்டியை வந்து பேஸாக தமிழ்நாட்டில் கொண்டு வந்து கொடுத்தது யாருன்னா periyar தான். ஸோ அதை வந்து ஈஸியாக நம்ம கொண்டு போகணும்னா இப்போ அரபிக்கில் இருக்கிற குரானில் வந்து எல்லாரையும் வந்து படிக்க முடியாது. நான் வந்து ஈஸியாக வந்து என்னால் வந்து ஒரு 4 periyar புத்தகங்களை படித்து அதுலேருந்து ரெண்டையும் சேர்த்து ஒரு மேற்கோள் காட்டி என்னால் ஒரு தீர்வு கொண்டு வந்து சொல்ல முடியும்.
நமக்கு அது வியாபார ரீதியாக பெரிய ஒத்துழைப்பு இல்லைன்னா கூட சமூக ரீதியாக அது மிகப்பெரிய பயன்பாடு இருக்கும். அந்த ஏன்னா எனக்கு தெரிய அரசியலோட இன்னைக்கு சமூகத்தில் இருக்கிற இளைஞனுக்கு ஒரு அரசியல் தெரியும் போது தான் அது இந்த சமூகத்துக்கு மிகப்பெரிய பயன்பாட்டை தரும்.
வெறுமனே வந்துட்டு ஒரு மத எதிர்ப்பு மட்டும் தான் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கடவுளே இல்லைன்னு மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. கடவுள் இல்லைன்னு சொன்னவர் தான் வைக்கத்துல எல்லாரும் கோயிலுக்குள்ள போகணும்னு போறாங்க. ஸோ உனக்கு அகைன்ஸ்டா ஒரு இடத்துல நடக்குது, ஒரு இடத்துல அநீதி நடக்குது அப்படின்னா அதுக்கு அகைன்ஸ்டா நிற்கிறது, எல்லா இடத்துலையும் ஈக்குவாலிட்டியை கொண்டு வந்து நிப்பாட்டுறது தான் வந்து பெரியாரியம் நான் நினைக்கிறேன். அதனால இந்த இடத்துல வந்து அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணும்போது நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும்.
ஓப்பனாக சொல்ல போனால், ஸோ இங்கே வேற மாதிரி ஒரு தாட்டோட சில சில பேர்லாம் இங்கே வந்திருக்காங்க. எங்ககிட்ட நிறைய பேர் பேசுவாங்க, வருவாங்க. அவங்க வந்து நிறைய கேள்விகளை முன்வைப்பாங்க. இது இப்படி இருக்கு, நீங்க இப்படி சொல்றீங்க, இப்போ பெரியாரையும் பத்தி நீங்க இப்படி சொல்றீங்க, அதை பத்தி நெகட்டிவா அவங்க சில ஒப்பீனியன்ஸ்லாம் இருக்கும், ambedkar ஐயும் பத்தி ஒரு ஒப்பீனியன்லாம் இருக்கும் வச்சுங்களேன். ஸோ அதுக்கான நம்ம சைடு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குறோம், நியாயம் பண்ணி சில விஷயங்கள் கொடுக்குறோம் போது அவங்களுக்கு அரசியல் தெளிவு வரும். தெளிவு வரும்போது கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க, அப்போ ஓகே, அப்போ இதெல்லாம் இருக்கு, இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணுமா சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு தெளிவு வந்து அது வந்து நான் என்ன சொல்றேன், வாக்கா மாறுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
நம்ம யாரை ஆதரிக்கணும் யாரை ஆதரிக்க கூடாதுன்ற ஒரு மனப்போக்கு இருக்குல்ல, அந்த மனப்போக்கு வந்து நீங்கள் உன்லேருந்து தான் ஆரம்பிக்கணும். periyar அதான் சொல்றாரு, நான் 1000 யார் வேணா என்ன சொல்லிட்டோம், உன் அறிவுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்யுன்னு சொல்றாரு.
நிறையவே இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வந்து என்னன்னே தெரியாமல் யார் வேணால் கட்சி ஆரம்பிக்கலாம், அது தப்பு கிடையாது. மக்களுக்கு என்னன்னு சொல்றது ஒன்று இருக்கு இல்லையா, அது வந்து இளைஞருக்கு புரியாது. அவங்க ஒன்று பேசிட்டாங்க அப்படின்றதுக்காக அவங்க பின்னாடி போகிறது உண்டு. ஆனால் அவங்க எதுக்காக வரணும், மக்களுக்காக என்ன சொல்லணும் அப்படின்னு தான் நம்ம கவனிக்கணும். அவங்க கூட போகிற இளைஞர்கள் அந்த தொண்டர்களாக இருக்கலாம். அவங்க அந்த இளைஞர்களுக்கு முக்கியமான இது என்னன்னா,
நீ இதை தான் ஆதரிக்கணும்னு சொல்றதும் ஒரு திணிப்பு தான், நம்ம அதை சொல்ல போறதில்ல. ஆனால் இவனை ஆதரிச்சுன்னா ஏன் ஆதரிக்கணும், இவனை ஆதரிக்கூடாதுன்னா ஏன் ஆதரிக்கூடாதுன்றதை நம்ம அவனுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய இடத்துல நம்ம இருக்கிறோம். அதை நம்ம செஞ்சுட்டே தான் இருக்கோம். அதுக்கு தான் இந்த கலந்துரையாடல் எல்லாமே.